குற்றாலத்தில் கவனகர் ஐயாவின் 3 நாள் உறைவிட பயிலரங்கம் ஏப்ரல்-18, 19, 20.
ஏற்றமுடன் வாழ்வோம், ஏக இறைவனுடன் இணைவோம்.
முன்பதிவு அவசியம். தொடர்புக்கு 9841804493.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள் கனிவோடு. அன்பானவர்களே, மீண்டும் உங்களை எல்லாம் கவனகர் கர்ஜனையிலே சந்திப்பதில் பெருத்த அகமகிழ்வு கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை நல்கி வரும் கவனகர் ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றிகளை காணிக்கையாக்குகின்றேன். அன்பானவர்களே, கடந்த வாரங்களிலே சூடு குறைய குளிர்ச்சி தைலம் ஒன்றை நாம் செய்தோம். இந்த காணொளியிலே கை விரல்களின் மூலம் குளிர்ச்சியை எப்படி கொண்டு வருவது என்பதை ஒரு முத்திரையின் மூலமாக விளக்குகிறேன். 5 விரல்களுக்கும் 5 தன்மை உண்டு. கட்டை விரல் நெருப்பு, ஆள்காட்டி விரல் காற்று, நடுவிரல் ஆகாயம், மோதிர விரல் மண், சுண்டு விரல் நீர். ஆக நீருக்குரிய இந்த விரலும் கட்டை விரலும் தொட்டு கொண்டிருக்கின்றார் போல இருந்தாலே 10-15 நிமிடங்களில் குளிர்ச்சி ஏற்படும். இது ஒரு சயின்டிஃபிக் சேலஞ்ச், யாரும் நம்ப மாட்டார்கள். திருவள்ளுவர் கன்னியாகுமரியிலே இதே ஜலமுத்திரையில் தான் நிற்பார். இந்த முத்திரை தாத்பரியம் தெரிந்த ஒரு கலைஞரால் உருவாக்கப்பட்டது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய உடல் எவ்வளவு உஷ்ணமாக இருந்தாலும் சரிப்படும். இந்த முத்திரை செய்வதனாலே ஆண்மை கோளாறும் பெண்மை கோளாறும் ஏற்படாது, மாதவிடாய் தள்ளி போகாது, ஆண்களுக்கு உயிரணு உற்பத்தி அதிகமாகும். அதே போல மகப்பேறு இல்லாதவர்களுக்கு நிச்சயம் இந்த ஜலமுத்திரை மிகுந்த வெற்றியை தரும். இரத்தம் அபிவிருத்தியாகும், பிளேட்லெட் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும். தொடர்ந்து இந்த முத்திரையை ஒரு நாளைக்கு 16 நிமிடம் செய்து வந்தால் போதுமானது. அதிக நேரம் செய்தால் சளி பிடிக்காதவர்களுக்கும் மூக்கிலிருந்து தண்ணீர் ஒழுகும். ஆக 16 நிமிடம் மட்டுமே போதுமானது. காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை செய்தால் போதுமானது. இதை செய்து தேகம் குளிர்ச்சி பொருந்தியவர்களாக, நோயற்றவர்களாக வாழ்வீர்களாக. வாழ்க, வளர்க, உயர்க. பரிபூர்ணம் ஆத்மார்த்தமான நல்வாழ்த்துக்கள்.